DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான இன்பகரமான நாளாக அமைய வாழ்த்தி கொண்டு எங்களுடைய இந்த உளவியல் ரீதியான விழிப்புணர்வு நிகழ்ச்சியிலே மிக முக்கியமாக நாங்கள் இன்று உளவியல் ரீதியாக பாடசாலை மாணவர்களும் சரி, பெற்றோரும் சரி, வேலை செய்கிற இடங்கள்லையும் சரி மன அழுத்தத்துக்கு பலர் உள்ளாகிறார்கள். வேலை சுமை, பொருத்தமற்ற தொடர்பாடல்கள், பொருத்தமற்ற டிவைஸை பயன்படுத்துறது, இந்த ஹேண்ட்போன் போன்ற விஷயத்தை பொருத்தமற்ற முறையில் தேவைக்கு பயன்படுத்துறது, இவ்வாறான பல்வேறு செயற்பாடுகளால் பாருங்கோ பொழுதுபோக்கு இல்லை, ஒரு நாடகத்தை ரசித்து பார்க்கிற தன்மை இல்லை, ஒரு கலையை ரசித்து பார்க்கிற தன்மை இல்லை, ஒரு நடனத்தை ரசித்து பார்க்கிற தன்மை இல்லை. அப்போ கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்கின்ற ஒரு ஒழுக்கமான நிலை இல்லாத இந்த மாதிரி நம்ம ஒரு குரங்குன்னு சொல்வார்கள். உங்களுக்கு என்னென்ன சந்தர்ப்பம் வருதோ அதுக்குள்ள போய் மாண்டு போயிடுவோம். அப்போ நல்ல சூழ்நிலைகளை அம்பிட்டோம்னா நல்லா வந்துடுவோம். அப்போ கூடாத சூழ்நிலையில அம்பிட்டால் அப்போ மனிதன் இயல்பாகவே கூடாத சூழ்நிலைக்கு அம்பிடக்கூடியவன், வீக்னஸ் ஆனவன். உளவியல் ரீதியான வீக்னஸும் இருக்கு, உடலியல் ரீதியான வீக்னஸும் இருக்குது. இந்த வீக்னஸ்ல இருந்து மக்களை காப்பாற்றுவதற்கான சிகிச்சை முறையில இப்ப அழகியல் சிகிச்சை முறை, dance therapy, drama therapy, musical therapy. அப்போ நீங்கள் மன அழுத்தத்தோடு இருந்தால் உங்களுக்கு விருப்பமான ஒரு நல்ல பாட்டை போட்டு கேட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய மன அழுத்தம் குறையும். இப்போ டாக்டர் சொல்கிறார்கள். அதே நேரத்தில் ஒரு நகைச்சுவை திரைப்படம், நகைச்சுவை நடிகர்களுடைய ஒரு சின்ன குறுந்திரைப்படம், நகைச்சுவையை பார்க்கிறது, பார்த்து சிரிக்கிறது, மகிழ்ச்சி அடைகிறது பாருங்க. அதே போல் ஒரு கலை வடிவம், ஒரு நடனம், அதை ரசிக்கிறது. அதை ரசிக்கின்ற பொழுது உங்களுடைய மனச்சுமை குறையும், உளவியல் ரீதியான பாதிப்புகள் மறையும், வாழ்வின் அர்த்தம் புரியும். உளவியல் ரீதியாக நீங்கள் ஒரு ஆளுமையை அடைவீர்கள். இதில் இன்று இது எல்லாத்தையும் பொருத்தி அதே போல சித்திரம் வரைதல், கன்சன்ட்ரேஷனும் வரும், உளவியல் ரீதியான பிரச்சனைகள் தீரும். இவை எல்லாத்தையும் சேர்த்து இப்போ டிராமா, அதாவது நாடக மூலம் சிகிச்சை செய்தல், தெரப்பி.
அப்போ பிரச்சனையான மாணவர்கள் இருந்தால் அவைய செலக்ட் பண்ணி எடுத்து நாடகமாக நடிக்க பண்ணுறது. அதை பார்க்கறதும் தான் நடிக்கிறவருக்கும் தான் சேஞ்ச். அது உடலியல் ரீதியான சேஞ்ச் பாருங்க, பாடி லாங்குவேஜ். அவர் நடிப்பார், இதன்னுவார், அப்புறம் பேசுவார், கதைப்பார், தன்னோட உள்ள இருந்த ரெண்டு விஷயங்களை வெளியில சொல்லுவார். உளவியல் ரீதியானது. இந்த ரெண்டும் சங்கமமாகும். ஏனையவரோட தொடர்பாடல் அது ஒரு அழகியல் வெளிப்பாடாக கனவேர் பார்ப்பினம். அதை பார்க்கிற பொழுது இவருடைய பிரச்சனை தீரும். பார்க்கிறவரும் அதில் பங்கேற்பாளராக இருப்பார். ஆக கலைகள் மனிதர்களுடைய உளப்பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிகளையும் வடிகால்களையும் வழங்குகின்றன. ஆக எங்களோட பிள்ளைகளுக்கு அவன் நெடுக படி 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 என்று ஒன்று இல்லாமல் இந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் இந்த கலைகளை ரசிக்கிற சந்தர்ப்பங்களை குறிப்பிட்ட காலத்தில் கொடுக்கணும். அதை டிவி நிகழ்ச்சி சிலதை பார்க்க விடணும். ஒரு ஏதாவது டிவியை மூடி வர்றதில்லை. அதே நேரத்தில் கலையில் ஆர்வமான பிள்ளைகளை படிப்பு கெடுகுதுன்னு சொல்லி விடக்கூடாது. அந்த கலையிலையும் அவங்கள விட வேணும். அப்போ பல தெரிவுகள் இருக்குது. அவன் படித்த யூனிவர்சிட்டி போவாட்டி இந்த கலைகளால் வந்து உழைப்பான் பாருங்க. அப்போ இப்போ நீங்கள் கொழும்புல பார்த்தீங்கன்னா பல பாடசாலையில் ஒரு ஓஎல் மாணவனோட சொன்னால் அஞ்சு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், கலை இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிப்பான், நான்கு விளையாட்டுகளில் பங்கு பெற்றுவான். நீச்சல் தடாகம் அந்த பள்ளிக்கூடத்திலேயே இருக்கும், எங்கட மண்ணிலேயே இல்லை. ஆனால் எங்கட எல்லா இடத்துலையும் கடலில் எங்களுக்கெல்லாம் நீச்சல் பழகிறதுக்கு இடம் இருக்குது. அவை இவ்வாறான தேர்ச்சிகளை பிள்ளைகளுக்கும் பெரியோருக்கும் பிரச்சனை உள்ளவர்களுக்கும் வழங்குகின்ற பொழுது, இந்த ஆற்றுகைக்குள் அவர்களை ஈடுபடுத்துகின்ற பொழுது, ஏன் பாருங்க, எங்களுடைய ஸோ யுத்த காலத்தில் கூட நாங்கள் இந்த தெருவழி நாடகங்களை போட்டோம். அது மக்களுக்கு ஆற்றுகை, மற்ற மக்களுக்கு கவுன்சிலிங், அது ஒரு கவுன்சிலிங். அதை பார்த்து தங்களுடைய ஆதங்கங்களை பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுதலும் தாங்கள் ஆளுமை உள்ளவராக வருதல், இது ஒரு மிக முக்கியமான நுட்ப முறை. அப்ப இதை தெரிஞ்சு வச்சிருக்கோம். இந்த பல்வேறு விதமான இந்த நுட்ப முறைகள் எங்களோட பாரம்பரிய தமிழர் பாரம்பரியத்துல முந்தி வாழ்வியலாக இருந்தது. இப்ப பாருங்க, அது வாழ்வியலாம இல்லாம போட்டுதல்லோ, அதனாலதான் பிரச்சனை. அதை தீர்த்து மகிழ்ச்சியோடு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.